சார், இன்னைக்கு வந்து பொதுவா வந்து திரைப்படங்கள்ல வந்து பேக்டிராப்ல வந்து பழைய படங்களோட போஸ்டர்ஸ் காமிப்பாங்க அந்த சீனுக்கு ஏத்த மாதிரி. ஆனா இன்னைக்கு தேட்டர்ல பழைய படத்தோட பேனர்ஸ் தான் நிறைய இருக்கு. ஸோ இந்த ரீ ரிலீஸ்ன்றது ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது நிறைய படம் சக்சஸும் ஆயிருக்கு.
வரவேற்கணும்ல, கமர்ஷியல் தானே சினிமா. சக்சஸ் பணம் சம்பாதிக்கணுங்கிறது தானே உண்மையான விஷயம். மக்களை என்டர்டெயின் பண்ணி பணம் சம்பாதிக்கிறதா இருந்தால் அது ரொம்ப நல்லா வரவேற்க விஷயம் தான். அதில் வந்து I am for it.
so இந்த Trend.
அதில்
ஸோ இப்போ நீங்க தேட்டர்ல போய் பார்க்கணும்னு நினைக்கிற 3 படங்கள், உங்க படங்களோ இல்ல மற்ற படங்களோ?
ஆயிரத்தில் ஒருவன் நிச்சயமாக பார்க்கணும்னு ஆசைப்படுவேன். வாத்தியார் படம், அதில் எந்த டவுட்டே இல்லை. அதுக்கப்புறம் பாஷா பார்க்கணும்னு ஆசைப்படுவேன். நாயகன் படம் பார்க்கணும்னு ஆசைப்படுவேன். தியேட்டரில் போய் பார்க்கணும்.
சார், இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல ஒரு 2 படம் இல்ல 3 படம் ஜெயிச்சா அடுத்த இலக்கு சிஎம் தான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு பொதுவாகவே இருக்கு. அப்படி இருக்கும்போது பல வெள்ளி விழா படங்கள் பல 100 நாள் கொடுத்த மோகன் ஏன் சைலண்டா இருக்காரு?
நீங்கள் தப்பான ஆள்கிட்ட இந்த கேள்வி கேட்குறீங்கிறது மட்டும் உறுதியாக நான் சொல்ல முடியும்.
ஒரு ஹீரோவா நீங்க கற்றது என்ன, பெற்றது என்ன?
எப்பவுமே மனிதனாக இருக்கணுங்கிறது ஆசைப்பட்டா தான் எல்லாமே நிரந்தரம்னு நான் நினைக்கிறேன். பெற்றது மக்களோட ஆதரவும் அன்பும் இறைவனோட ஆசீர்வாதமும் எல்லாமே பெற்றிருக்கேன்.
சார், சில்க் ஸ்மிதா வந்து ஒரு அப்பார்ட் ஃப்ரம் கிளாமர் ஒரு கைண்ட் ஹார்ட்டட் பர்சன் சொல்லுவாங்க. உங்க 2 பேர் கூட அந்த நட்பு.
சில்க் ரொம்ப நல்ல ஹியூமன் பீயிங். ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சு வந்திருக்கிறதுனால இண்டஸ்ட்ரிக்கு வரும்போதே அவங்க ரொம்ப பெயின் ஆயிரம் தான் வந்திருப்பாங்க. ரொம்ப ஒரு டிசப்பாயிண்டட், பாவம், ரொம்ப கஷ்டப்பட்டு வந்ததுனால அவங்களுக்கு அந்த பெயின் தெரியும். எக்ஸ்ட்ரானரி ஹியூமன் பீயிங் அந்த பொண்ணு. அவங்க நடித்த கேரக்டருக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லை. She was very very nice lady to work with. அதை விட பழகுறதுக்கு ரொம்ப நல்லா பழகுவாங்க. பேசுகிற டோன் ஆகட்டும் எல்லாமே அவ்வளோ அவ்வளோ ஈஸியாக இருக்கும். இன்ஃபேக்ட் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அவரும் அந்த அம்மா சில்க் ஸ்மிதாவோட ஷூட்டிங்னாலே ஷூட்டிங் பார்க்கவே அத்தனை பேர் வருவாங்க. எக்ஸிபிட்டர்ஸ்லேருந்து டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து வந்து பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு சில்க் ஸ்மிதான்னா அவ்வளோ ஒரு கிரேஸ் இருக்கும். But she was always a very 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 ரொம்ப நார்மல் ஹியூமன் பீயிங்காக தான் பழகிட்டு இருந்தாங்க. செட்டுக்கு வருவாங்க. அந்த ஒரு விஷயத்தில் we lost a great soul. எங்களுக்கெல்லாம் அந்த சோல் மிஸ் பண்ணதில் எனக்கும் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது.
சோக பாட்டுனாலே மோகன் சாரோட ரெஃபரன்ஸ் நிறைய இருக்கு. மோகனுக்கு பிடிச்ச சோக பாட்டுனா எதை ரிலேட் பண்ணுவீங்க?
நான் இது பொதுவாக எல்லா இடத்துலையும் சொல்கிறது, கேட்குறவங்களுக்கு கேட்பேன் எந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு, அந்த பாட்டு தான் நான் எனக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்லுவேன். ஏன்னா it's like 5 finger மாதிரி, ஃபிங்கர்ஸ் எப்படிங்கிற மாதிரி தான் எல்லா பாடல்களும் அவ்வளோ நல்லா இருக்கு. அந்த சுச்சுவேஷனுக்கு வந்து மக்கள்கிட்ட கனெக்ட் ஆகும்போது இந்த பாட்டு தான் பெஸ்ட், அந்த பாட்டு தான் இல்லை. இன்னைக்கு தேதிக்கு நீங்க சொல்லணும்னா ஒரு மெலோடி சாங் எதுன்னா நான் இன்னைக்கு சொல்றது மகளே என் மகளே தான் சாங் சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு அது புதுசாக எல்லாருக்கும் ரீச் ஆயிருக்கு, மக்களோட ஆசீர்வாதம் கிடைச்சிருக்கு. அதனால அந்த பாட்டு இன்னைக்குன்னு சொல்லுவேன். பட் என்னைக்கும் எல்லா பாடல்களும் வெற்றி அடைகிறதுக்கு காரணம் அந்த கதை அம்சம் தான் சொல்றேன். இன்னைக்கு ஒரு மெலோடி சாங்னா மகளே என் மகளேங்கிறது தான் சொல்லுவேன்.
சார், உங்களுக்கு எஸ்பிபி சார் பல ஹிட்ஸ் கொடுத்துருக்காரு, பேரலி ஏசுதாஸும் ஹிட்ஸ் கொடுத்துருக்காரு. உங்களோட ஃபேவரட் தான் எஸ்பிபியே ஏசுதாஸ் சார்?
எல்லாரும் ஏன் மலேசியா வாசுதேவன் சாரும் ஹிட் கொடுத்துருக்குறாங்க, நிறைய சிங்கர்ஸ் ஹிட் சாங்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால தமிழ்நாட்டில் யாருக்குங்க எஸ்பிபி சார் பிடிக்காத மனிதர் யார் இருக்காங்க? அந்த மாதிரி ஒரு லெஜெண்டரி சிங்கர் இனிமே நான் பார்ப்பேங்கிறது எனக்கு நம்பிக்கை இல்லை. வருங்காலத்தை பற்றி சொல்றதுக்கு நான் ஒரு அஸ்ட்ராலஜர் கிடையாது. But full singer, any kind of song, எந்த மொழி ஆனாலும் எந்த மாதிரி சாங் ஆனாலும் எக்ஸ்ட்ரானரியாக பாடிட்டு இருந்தா ஒரே சிங்கர் எஸ்பிபி சார். நான் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், நம்ம காலேஜ் ஸ்கூல்ல படிக்கும் போதே we used to love SPB sir. பெங்களூர்லேயே அவர் பாடனா கன்னடா பாடல்களாகட்டும் தமிழ் பாடல்களாகட்டும் we used to hum some, நம்ம காங்கா பாடிக்கிட்டே அலையும். ஏன்னா அவர் தான் இந்த கமல் சார் படத்துல எல்லாம் சூப்பராக பாடியிருப்பார். பழைய கமல் சார் ஜெயசுதா படம் மறந்துட்டேன் படத்தோட பேர். அது வந்து தியேட்டருக்கு போய் பார்த்து வெளியில அந்த தப்பு தப்பாவே பாடினாலும் ஜாலியாக சுத்திட்டு அலையிற ஒரு பேர். ஏன்னா அவ்வளோ இன்ஸ்பயர் பண்ணியிருக்காரு, அவ்வளோ நம்மளோட ஐடென்டிஃபை பண்ணியிருக்காரு. நம்ம அவர் அப்படி போயிருக்கோம். அவரோட எந்த பாட்டு பாடினாலும் எந்த மொழி பாடினாலும் அவர் அது அவ்வளோ பர்ஃபெக்ஷனாக இருக்குங்கிறது கம்ப்ளீட் சிங்கர். ஸோ டெஃபினட்டாக எஸ்பிபி சார் இந்த லிஸ்ட்லேயே நீங்கள் சேர்க்கக்கூடாது. அதர்வைஸ் எல்லா சிங்கர்ஸும் பிடிக்கும், எல்லாரும் ரொம்ப ரொம்ப நல்லா பாடியிருக்காங்க என்னோட பாடல்கள்.
உங்க லைஃப்ல மறக்க முடியாத படம்னா இது வரைக்கும் பண்ணதுல எந்த படம் சொல்லுவீங்க, ஏன்?
மறக்க முடியாத படமேங்கிறதே இல்லையே, எல்லா படமும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே சொல்றேன். இன்னைக்கு கேட்டால் ஹரான் தான் நான் சொல்றேன். அது ஏன்னா அது இன்னும் ரிலீஸ் ஆகல, அது தயாராகிட்டு இருக்கு. அந்த எக்ஸைட்மெண்ட் இருக்கு, எங்க கூட்டணிக்கே ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கு, எப்படி வந்துட்டு இருக்கு, எப்படி ஆடியன்ஸ் சொல்றாங்கிறது இருக்கு. அதுதான் இப்போ எக்ஸ்பீரியன்ஸ், அதுதான் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம், அதான் போயிட்டு இருக்கோம். Otherwise most of the films is an experience தான். So good films, bad films சொன்னாலும்
சார், இளையராஜா சாருக்கும் உங்களுக்கு உண்டான நட்பு, பொதுவா உங்களுக்கு நிறைய ஹிட்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த விஷயங்கள்
இப்போ சொன்ன மாதிரி தான் எஸ்பிபி சார் சொன்ன மாதிரி தான் இளையராஜா சார் பத்தி என்ன சொல்றது, அவர் அன்னைக்கிளிலேருந்து இது வரைக்கும் ஹிட் ஃபிலிம்ஸ் தான் கொடுத்திருக்காரு, ஹிட் சாங்ஸ் தான் கொடுத்திருக்கிறார். எல்லா வெற்றி படங்கள் பின்னாடியும் அவர் இருக்கிறாருங்கிறது உண்மைதான். ஒவ்வொரு பாடல்களும் அவர் யார் நடிக்கிறாரு இல்லைங்கிறத விட அவர் கதைக்கு எப்படி வேணும்னு போட்டு தான் எனக்கு தெரிஞ்ச உண்மைகள். அதாவது ஒரு படத்துக்கு இப்போ பயணங்கள் முடியுதுலையே நான் நடிக்கிறேங்கிறது சாருக்கு எப்படி தெரியும், நெஞ்சத்துக்கு இல்லாத நான் நடிக்கிறேங்கிறது சாருக்கு எப்படி தெரியும்? அவரு எக்ஸ்ட்ரா நிறைய பாட்டு பண்ணி கொடுப்பார். அந்த பாட்டை வந்து ஸ்கிரீன்ல எக்ஸ்ட்ரா நிறைய கொண்டு வந்த ஆர் சுந்தரராஜன் அவர்களாகட்டும், மகேந்திரன் சார் ஆகட்டும், மணிவண்ணன், இந்த மாதிரி நிறைய லெஜெண்டரி டைரக்டர்ஸ் பண்ணதுனால அது ரீச் ஆயிருக்கு.
அவரு எந்த ஹீரோ எந்த டைரக்டருங்கிறத இதே இல்லை அவருக்கு. இப்போ இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, விடுதலை சூரிக்கும் எக்ஸ்ட்ரானரி சாங் கொடுத்துருக்காரு. அதனால அவர் எல்லா படத்துக்கும் சூப்பர் ஹிட் பாடல்கள் தான் கொடுப்பார். அந்த பாட்டு எக்ஸ்டென்ஷன் ஆடியோ ரிலீஸ் ஆகி ஹிட் ஆயிருக்கும், படமா ஹிட் ஆகும்போது படமும் ஓடணும். அந்த படத்தை ஓடுறதுக்கு நான் டைரக்டர் பங்கு இருக்குன்னு நான் சொல்வேன். டைரக்டர் வந்து எப்போ ஆடியன்ஸ் கிட்ட கனெக்ட் பண்ணுவாங்களோ அந்த பாட்டு இன்னும் பெரிய லெவலில் ஹிட் ஆகும். அதனால அவர் வந்து பொக்கிஷம், நமக்கு ட்ரெஷர். இப்போ வந்து எந்த ஒரு ரீ ரெக்கார்டிங் இது வரைக்கும் யாரும் பண்ண முடியாததான் அவர். அப்ப அந்த இளையராஜா சார் கிட்ட எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச விஷயம் என்னன்னா அவரோட டிசிப்ளின் தான். அவர் இசை அவர் எவ்வளோ பண்ணிட்டு இருக்கிறாருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், சோஷியல் மீடியால இருக்கிறவருக்கே தெரியும். பட் அவர் அந்த ஆனஸ்டா காலை 7 மணிலேருந்து 1 மணி ஒரு 2 to 9ங்கிறது எவ்ரி டே. பௌர்ணமிக்கு எப்படி திருவண்ணாமலைக்கு போயிட்டு வரணும் எப்படிங்கிறத கண்டினியூஸா இயர்லி பண்றதுக்கு ஒருத்தனால முடியவே முடியாது. He so dedicated either in discipline or life. 7 மணி ஆகுதுன்னா பிரசாத் ஸ்டுடியோல ஒரு வண்டி இருக்குங்கிறதா டெஃபினட். மழை வந்தாலும் சரி வெயில் அடிச்சாலும் சரி அவர் வருவாருங்கிறது தெரியும். அவரை நம்பி அத்தனை டைரக்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் போயிருப்பாங்க. அவர் யாரையும் என்னைக்குமே டிசப்பாயிண்ட் பண்ணதே இல்லை. அவர் வர வரவே இல்லை இன்னைக்குன்னு நான் இது வரைக்கும் கேட்டது. அவரோட அந்த டிசிப்ளின் லைஃபும் அவரோட இசையில அவர் இன்னைக்கும் அவருக்கு அந்த பசி இருக்கு, என்ன புதுசா பண்ணணுங்கிறது இருக்கு. அதை நாங்கள் விடுதலை பாட்டிலே பார்க்கலாம், எக்ஸ்ட்ரானரியா பண்ணியிருப்பார். ஸோ அவரை பத்தியெல்லாம் பேசுற அளவுக்கெல்லாம் நமக்கு எனக்கெல்லாம் தகுதியே கிடையாது. ஆக்சுவலாக பாடலாம் புகழலாம் அவ்வளவுதான்.
சார், ஹராவோட ஆடியோ லான்ச்ல பாக்யராஜ் சார் வந்து ஒரு விஷயம் சொன்னாரு. மோகன் வந்து ரொம்ப லக்கி பர்சன், அவரோட பணியாற்றின எல்லா மியூசிக் டைரக்டரோட எல்லா பாட்டுமே ஹிட்டு. இளையராஜா சார், எம்எஸ்வி, இளையராஜாவும் எம்எஸ்வி சேர்ந்த விஷயங்கள், லக்ஷ்மிகாந்த் பியாரிலால், KV Mahadevan, Shankar Ganesh, அந்த வரிசையில் இப்போ ஹரா படத்து ஒரு புது மியூசிக் டைரக்டர் பண்ணி அதோட பாடல்களும் பெருசா ஹிட் ஆகி பெருசா பரபரப்பா போயிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு அந்த மகளேன்ற ஒரு பாட்டு, ஒரு ஹார்ட்ஃபுல் சோல்ஃபுல் சாங், ரொம்ப பெயினான சாங் அப்படின்னு எல்லா ஃபாதர் டாட்டரும் ரிலேட் பண்றாங்கன்ற போது இந்த ஜேர்னியை ஒரு லெஜெண்டரி மியூசிக் டைரக்டர், ஒரு நியூ மியூசிக் டைரக்டர்ஸ், இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஐ ஆம் பிளெஸ்ட். கடவுளுக்கு நன்றி சொல்லணும், இந்த டைரக்டர்ஸ்க்கு நன்றி சொல்லணும், இசையமைப்பாளருக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு படத்தும் அதான் சொன்ன மாதிரி பாக்யராஜ் சொன்னாருங்கிறத விட நான் சொல்றது இப்போ லக்ஷ்மிகாந்த் பேரலால் வந்து மதர்லேண்ட் பேனர்லேயே பொதுவாக மதர்லேண்ட் பேனர்லாம் இளையராஜா சார் தான் சொல்றது, அதுதான் எல்லாமே அந்த படங்கள். பட் ஒரு படம் உயிரே உனக்காகங்கிற படம் லக்ஷ்மிகாந்த் பேரலால் ஆல் சாங்ஸ் ஒரு சூப்பர் ஹிட், படமும் சூப்பர் ஹிட்.
அது இறைவனுக்கு நன்றி சொல்றது தவிர வேற என்ன இருக்கு நமக்கு? அந்த டைரக்டர் கதை திரைக்கதை அது வந்து ஆர் செல்வராஜ் ஆகட்டும், வல்லபன் ஆகட்டும் உட்காந்து எழுதி அதை கனெக்ட் பண்ணுறதுக்காக மியூசிக் பண்ணுறதாகட்டும், கலைமணி சார் ஆகட்டும், நிறைய கதாசிரியர் ஆகட்டும், டைரக்டர் பண்ணுறது அவர் வந்து இசையமைப்பாளர்கிட்ட வேலை வாங்கி இந்த மாதிரி பாடல்கள் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி அந்த பாடல்கள் கொடுத்ததுக்கு அப்புறம் வரிகள் எழுதுனதுக்கு அப்புறம் அது எப்படி கொண்டு வந்து சேர்க்கலாங்கிறது பண்ணும்போது அதை நினைச்ச மாதிரியே மக்கள்கிட்ட ஆடியன்ஸ் கிட்ட கனெக்ட் ஆகும்போது தான் வெற்றின்னு நான் சொல்லுவேன். அது வந்து எல்லா இசையமைப்பாளரும் எல்லா டைரக்டர்களுக்கும் தான் நான் நன்றி சொல்றேன்.
சார், இப்போ இன்னைக்கு காலகட்டத்தில் படங்களுக்கு லுக் டெஸ்ட், ஃபர்ஸ்ட் லுக் பண்றது இருக்கு. நீங்க அந்த பீரியட்லயே பாடு நிலாவுக்கு வந்து ஒரு லுக் டெஸ்ட் எடுத்ததாகவும் அது பரபரப்பா பேசப்பட்டது. அதோட பிளாஷ்பேக்.
இல்லை, அந்த ரெண்டு கெட்டப்பு, அதான் கே ரங்கராஜன் எடுத்த படம் அது. அது Ilaiyaraaja sir music, but as usual all songs were hit and படமும் நல்லா போச்சு. அந்த நதியா மொய்து அவர்கள் என்னோட சக நடிகையாக நடித்தாங்க. அதுதான், அது முதல்ல ஒருத்தர் ஒரு மாதிரி கேரக்டரு, அடுத்த இன்னொரு கேரக்டராக இருக்கும்போது ஃபர்ஸ்ட் அவர் இன்னோசென்ட்டாக வில்லேஜ் பாயாக வேணும்னும் போது எப்படியெல்லாம் பண்ணால் நல்லா இருக்கணும்னு டைரக்டரும் கேமராமேனும் நம்ம பேசும்போது இந்த மாதிரி பண்ணான்னு ஒரு சின்ன பண்ணோம். அது கடவுள் அனுகிரகத்தில் எல்லாருக்கும் பிடிச்சது.
ஸ்டில்ஸ் ரவி வந்து உங்க லைஃப்ல, உங்க கேரியர்ல முக்கியமான ஆட்கள். அவர் எடுத்த சில போட்டோஸ் காமிக்கிறேன், அதோட மெமரிஸ். அவர் சொல்லும்
என்னோட குட் ஃப்ரெண்ட் ஆல்சோ. சொல்லுங்க.
அவர் சொன்னது உங்களோட ஃபர்ஸ்ட் க்ளோஸ்அப் அவர் எடுத்தேன்னு சொன்னாரு.
ஆமாம் ஆமாம், அடடா, இது கப்பன் பார்க்கில் எடுத்தார். நானும் சுவாசினி நெஞ்சத்தை கிள்ளாத ஷார்ட்ஸு, அந்த டே ஷார்ட்ஸ் எல்லாம் முடிச்சு அந்த லைட் வரும்போது எடுத்த ஷார்ட்ஸ் இது. அந்த அர்லி மார்னிங் ஷார்ட்ஸ் முடிக்கும் பிறகு எல்லாம் ஓடிட்டே இருந்தோம்னு சொன்னல, யூனிட்டா ஓடி அந்த பிட்ஸ் எல்லாம் முடியும் போது இந்த ஷார்ட் எடுத்தார். ரொம்ப beautiful shot. Thank you Ravi. Legendary director Sridhar sir. தென்றல் வந்து என்னை தொடும் பாட்டோட சீன்ஸ் ரொம்ப பிடிக்கும். <laughs> மணிவண்ணன், நானும் silk Smitha, she is a very sweet girl. எப்படி நடிக்கிறதுக்கு ஒரு ஏதோ போஸ்க்கு ஸ்டில் ரவி சொன்னதுனால அவர் நடிக்க வந்து நின்றுட்டார் அங்கே. மணி என்னோட ஃப்ரெண்ட், நண்பன், இப்போ இல்லை. This one of the beautiful stills. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் பேசிட்டு ஸ்டில். நானும் சுமலதா அவர்கள், நானும் இவங்க ஒரு படம் நடிக்கிற வேண்டியது இருந்துச்சு. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த படம் மெட்ரலைஸ் ஆகலை. It was a beautiful still. அந்த சீசன்லேருந்து இந்த சீசன் வரைக்கும் பாருங்க, அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற ஸ்டில். மெரினா பீச்சில் எடுத்த shots, one of the finest still photographer.
மனோபாலா இயக்கிய நான் உங்கள் ரசிகன் நெகட்டிவ் ரோல் பண்ணேன். ஒரு பிரமாதமான ஃபீலிங், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அது. ஒரு ரசிகனா என்னென்னலாம் பிரச்சனைகள் வரும் எப்படிங்கிறத அந்த படத்தை காமிச்சிருப்பாங்க. Beautiful scene. Thank you. எப்படி கண்டுபிடிச்சிங்க இந்த சீன்ஸ் எல்லாம்?
ஸ்டில்ஸ் ரவிட்ட வாங்கணும் சார்.
ஓகே.
ராதாவும் நீங்களும்.
இது எஸ்பிடி ஃபிலிம்ஸ், காற்றுக்கு என்ன வேலி, சிவாஜி ராஜா சார் மியூசிக்கு, எஸ்பிடி சுப்பு அவர்கள் டைரக்ஷனில் எடுத்த படம். சூப்பர், <laughs> நல்ல மெமரிஸ். Thank you.
Last.
ஓ, அன்னைக்கு இது ஒரு பெரிய லெவலில் பேசப்பட்ட ஒரு ஸ்டில். நெஞ்சத்தை கிள்ளாத ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணோம் அப்போ பிரதாப்பும் நானும் ஹாசினியும். It's a beautiful triangle love story. நம்ம ஸ்டில்ஸ் ரவி அவரோட அந்த லைட்டிங் ஸ்கில் ஆகட்டும், ஃபோட்டோகிராஃபி, அவரோட ஐ இருக்க எக்ஸ்ட்ரானரிங்கிற இந்த ஸ்டில்லையும் தெரியும் பாருங்கள். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இன்னைக்கு வரைக்கும் நல்லா இருக்குது. It bring back so much beautiful memories. Thank you. நான் நடித்த ஹரா திரைப்படம் ஜூன் 7ஆம் தேதி திரைக்கு வருது. இப்போ அவங்க ஆதரவோட பாடல்கள் வெற்றி அடைஞ்சிருக்கு. எல்லாரும் ரசித்து வாழ்த்துட்ருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த படத்தில் அப்பா பொண்ணுங்கிற விஷயம், அந்த எமோஷ்னல் கனெக்டு எல்லாரோட வாழ்க்கையிலையும் நீங்கள் பார்த்து ரசித்து கடந்து வந்த விஷயங்களை மறுபடியும் நினைவுபடுத்துகிற மாதிரி தான் இந்த படம் இருக்கும். அவசியமாக நீங்கள் எல்லோரும் தியேட்டரில் பார்க்கணுன்னு நான் வேண்டிக்கிறேன். மீடியா நண்பர்களுக்கும் எப்பவும் போல உங்கள் ஆதரவு எங்களுக்கு வேணும். ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, உதவி பண்ணிகிட்ருக்கீங்க. Thank you so much. Thank you.